தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த andhra முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் மீது மர்ம நபர்கள் கற்களை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இதில் அவரது நெற்றியில் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து அவருக்கு உடனடியாக முதலுதவி சிகிச்சையும் அளிக்கப்பட்டிருக்கிறது. andhra மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலும் மக்களவைத் தேர்தலும் ஒரே நேரத்தில் நடைபெற இருக்கிறது. அதன்படி வரும் மே 13ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இதனை முன்னிட்டு அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் பணிகளில் பரபரப்பாக ஈடுபட்டிருக்கின்றன. இந்த நிலையில் andhra pradesh முதலமைச்சர் YS Jagan mohan reddy Vijayawada வழியாக தனது மேமந்த சித்தம் பேருந்து யாத்திரையின் ஒரு பகுதியாக பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அப்போது அவருக்கு வரவேற்பு அளிக்கும் விதமாக தொண்டர்கள் பூக்களை தூவினர். அந்த நேரத்தில் மர்ம நபர்கள் சிலர் பூக்களோடு சேர்த்து ஜெகன்மோகன் ரெட்டி மீது கற்களை வீசினர். இதில் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் நெற்றியில் இடது புருவத்திற்கு மேலே பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது. இதையடுத்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்ட பேருந்திலேயே அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிங் நகர் விவேகானந்தா பள்ளி மையம் அருகே இந்த கல்வீச்சு சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் அருகிலேயே நின்ற MLA வெல்லம்பள்ளிக்கும் இடது கண்ணில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. தொண்டர்களை பார்த்து ஜெகன்மோகன் ரெட்டி கையசைத்துக் கொண்டிருந்த போது இந்த கல்வீச்சு சம்பவம் நடந்திருக்கிறது. முதலுதவி சிகிச்சைக்கு பிறகு அவருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என மருத்துவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதையடுத்து முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி தனது பேருந்து பயணத்தை மீண்டும் தொடர்ந்திருக்கிறார். பலத்த பாதுகாப்பையும் மீறி முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி மீது கற்கள் வீசி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கிடையில் YSRCP தலைவர்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு தெலுங்கு தேசம் கட்சியினர் தான் காரணம் என அந்த கட்சி தொண்டர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான ஆளும் YSRCP கட்சி சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை தனித்து எதிர்கொள்கிறது. சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி தலைமையில் பாஜக மற்றும் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சிகள் கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொள்கின்றன.
இந்த நிலையில் andhra முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பும் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. விசாகப்பட்டினம் விமான நிலையத்திலிருந்து ஹைதராபாத்துக்கு செல்லும் பொழுது அங்கு ஓய்வு அறையில் இருந்த பொழுது அடையாளம் தெரியாத ஒரு நபரால் அவருக்கு இடது கை தோள்பட்டையில் கத்தி குத்து நடந்திருக்கிறது. முதல்வருக்கு முறையான பாதுகாப்பு அம்சங்கள் இருந்தும் இவருக்கு தொடர்ந்து இதுபோல நடைபெறுவது பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. இருப்பினும் இத்தகைய அச்சுறுத்தலையும் தாண்டி தொடர்ந்து அரசியலில் பயணித்து வருகிறார். நேற்றும் முதலுதவியை தனது பேருந்திலேயே முடித்துக்கொண்டு மறுபடியும் பிரச்சாரத்தை துவங்கியிருக்கிறார். இது அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
అయ్యా.